بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. صدق الله العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال نبينا رسول الله صلى الله عليه وسلم. நிறையுடைய வாழ்வழித்து நெடுநலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே வான் பெரும் புகழனைத்தும் வழியாகி வையகத்தின் ஒளியாகி வந்திருத்த சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காட்டித் தந்து நெறிகளை முறைகளை பிறழாது வாழ்ந்து வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியங்கள் தபஅ தாபியங்கள் மீதும், குறிப்பாக இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவுடைய அழைப்பை கேட்ட மாத்திரத்திலேயே பள்ளிவாசலில் குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், இன்னும் ஜும்மாவுடைய அழைப்பை கேட்டு வீடுகளிலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள் சகோதரர்கள் மீதும், இன்னும் வீடுகளில் ஜும்மாவுடைய பயானை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரிகள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் வர்ஷா கருணை என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தனை செய்த வண்ணமாக என்னுடைய ஆரம்பம் செய்கின்றேன். பெரியார்களே, அல்லாஹு நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, நாமெல்லாம் புனிதம் நிறைந்த ரஜபுடைய மாதத்திலேயே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
கண்ணியமிக்கவர்களே, இந்த புனிதம் நிறைந்த ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்ற துஆவை அதிகமாக ஓதிக்கொண்டே இருப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ், ரஜபுடைய மாசத்திலேயும் இன்னும் ஷஅபானுடைய மாசத்திலேயும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக என்று அதிகமாக பிரார்த்தனை செய்வார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக வேண்டி ரஜபுடைய மாசத்திலேயும் ஷாபானுடைய மாசத்திலேயும் பரக்கத்தை வேண்டி கேட்டார்கள் என்று சொன்னால், நாம் நினைத்து விடக்கூடாது பரக்கத்து என்னவோ அதிகமாக கிடைப்பது என்பது நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். பரக்கத் என்று சொன்னாலே ஒருவருடைய பொருளாதாரத்தில் அதிகமாக பொருளாதாரம் கிடைப்பது பரக்கத் என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஒருவருடைய வியாபாரத்திலே அதிகம் லாபம் கிடைத்துவிட்டது என்று சொன்னால் அது பரக்கத்து என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி அவரவருடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தி ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் இது அல்லாஹுவால் கிடைக்கப்பட்ட பரக்கத்து என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்ல. அப்படியானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ஷஅபான்லேயும் ரஜபிலேயும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று கேட்டால், ரமலான் அதாவது ஷஅபான் மாசமும் ரஜபு மாசமும் பிறை 29 அல்லது 30 என்று வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று கேட்டால் அந்த மாசத்துல எங்களுக்கு அதிகமாக தருவாயாக என்று அர்த்தம். வெளிப்படையாக பார்த்தோம் என்று சொன்னால் பரக்கத்து என்பது 30 மாதங்களுக்கு மேலாக எங்களுக்கு அந்த மாதத்திலே 50 நாட்களை தான் அல்லது 60 நாட்களை தான் என்றுதான் அர்த்தம் வெளிப்படையாக பார்க்கும் பொழுது. ஆனால் அவ்வாறல்ல. ஆனால் பரக்கத்து என்பது அந்த நாட்களிலே எங்களுக்கு அதிகமாக நாங்கள் செய்யக்கூடிய அமல்களில், நாங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்களில், நாங்கள் செய்யக்கூடிய தொழில் துறைகளில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. நாங்கள் உண்ணக்கூடிய உணவாக இருக்கட்டும், நாங்கள் குடிக்கக்கூடிய குடிபானமாக இருக்கட்டும், நாங்கள் இருக்கக்கூடிய வீடாக இருக்கட்டும், எங்களுடைய அனைத்து காரியங்களிலேயும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று அர்த்தம். ஆனால் இன்றைக்கு நாம் பரக்கத்து என்றால் என்னவென்று தெரியாமல் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பரக்கத்து என்றால் என்ன?
ஒரு மனிதருக்கு 100 ரூபாய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஒரு 1000 ரூபாயை எதிர்பார்ப்பார். இன்றைக்கு நமக்கு 1000 ரூபாய் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று நினைப்பாரே, அது பரக்கத்தல்ல. 100 ரூபாயை கொண்டு 1000 ரூபாய் செய்யக்கூடிய வேலை அந்த 100 ரூபாயில் போதுமாகிவிட்டது என்று சொன்னால் அதுதான் பரக்கத்து. ஒரு மனிதருக்கு 100 ரூபாய் இருக்கிறது, 1000 ரூபாய் செலவழித்தால் என்ன பிரயோஜனம் அடையுமோ அந்த ரூபாய்க்கான மதிப்பு இந்த 100 ரூபாயில் இருக்க வேண்டும். 100 ரூபாயை கொண்டு 1000 ரூபாயை அதிகமாக்கி அதன் மூலமாக நம்முடைய தேவைகளை அதிகமாக்குவதல்ல. 100 ரூபாயை கொண்டு போதுமாக்கி 1000 ரூபாய் செய்யக்கூடிய அந்த வேலையை இந்த 100 ரூபாய் செய்து விடுமையானால் அதுதான் நமக்கு பரக்கத்து, அதுதான் நமக்கு பரக்கத்து. இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தில் அதிகத்தை கேட்காதீர்கள், உங்களுடைய வியாபாரத்தில் அதிகத்தை கேட்காதீர்கள். உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழில்துறை எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் 100 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1000 ரூபாயாக இருந்தாலும் சரி, அதில் பரக்கத்தை தான் என்று மட்டும்தான் கேட்டார்கள். பரக்கத் என்றால் இதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே பார்ப்போமேயானால், ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு நாள் சரியான பசி, சரியான பசி, கடுமையான பசி. பசியின் தாக்கத்தினால் எப்படியாவது தன்னுடைய தோழர்களிடத்திலே ஏதாவது உணவு இருக்கும் வாங்கி சாப்பிடலாம் என்று எண்ணி சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டை தட்டுகின்றார்கள். தட்டிய உடனேயே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டை திறந்து வெளியே வருகின்றார்கள். வந்தவர்கள் கேட்கின்றார்கள், என்ன அக்ரினி என்று சொன்னார்கள். பொதுவாக அரபி இலக்கணத்திலே ஒரே வார்த்தை பல அர்த்தங்களை கொடுக்கும். ஒரே ஒரு வார்த்தை பல அர்த்தங்களை கொடுக்கும். உதாரணமாக அக்ரினி அப்படின்னு சொன்னா எனக்கு ஓதி காட்டுங்கள் என்று அர்த்தம். எனக்கு ஓதி காட்டுங்கள் என்று அர்த்தம். ஆனால் இது இன்னொரு அர்த்தம் இருக்கிறது, எனக்கு உணவு தாருங்கள் என்ற அர்த்தமும் இருக்கிறது. அக்ரினி என்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது, எனக்கு உணவு தாருங்கள். ஆனால் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டை தட்டி வெளியே வந்தவுடனே கேட்டார்கள், அக்ரினி. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நினைத்தார்களாம், ஏதோ ஓதச் சொல்கிறார் என்று நினைத்து சூரத்துல் பக்கராவை கிட்டத்தட்ட 2.25 ஜுசுவை ஓதி முடித்தார்களாம். ஏனால் அவர்கள் கேட்ட வார்த்தை அக்ரினி, எனக்கு ஓதுங்கள் என்ற வார்த்தையை பொதிந்துள்ள அந்த அர்த்தத்தை சொல்லக்கூடிய அக்ரினி என்ற வார்த்தையை சொன்ன உடனேயே ஓதி காட்டினார்கள் கிட்டத்தட்ட 2.25 ஜுசு. பொறுமை இழந்தவர்களாக சூரத்துல் பக்கரா ஓதி முடித்த உடனேயே சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக செல்கின்றார்கள். அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்குமா என்று. உடனே அவர்களை சந்தித்த பொழுது அவர்களிடத்தில் இதே வார்த்தை அக்ரினி என்று சொன்னார்கள். உடனே அவர்கள் ஏதாவது உணவு கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தார்கள், உணவு கிடைக்கவில்லை. அவர்களும் ஏதோ ஓதச் சொல்கிறார்கள் என்று நினைத்து சூரத்துல் ஆல இம்ரானை ஓத ஆரம்பித்து விட்டார்கள். சூரத்துல் ஆலம் இம்ரானை ஓதி முடிக்கும் வரை பொறுமை இழந்த சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேக வேகமாக சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு செல்கின்றார்கள். சபைக்கு சென்ற மாத்திரத்திலே ஏதாவது உணவு கிடைக்கும். பொதுவாக யாருக்காவது பசி அல்லது யாருக்காவது ஏதாவது ஒரு தேவை என்று வந்துவிட்டது என்று சொன்னால் வேக வேகமாக ரசூலுல்லாஹுடைய சபைக்கு சென்றோமையானால் ஏதாவது கிடைக்கும் என்ற நல்லெண்ணத்திலேயே அவர்கள் சென்றார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு சென்ற உடனேயே சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வருகையை பார்த்தவர்கள் ஏதோ முகத்தில் தோன்றுகிறது, ஏதோ ஒரு தேவை இருக்கிறது என்று புரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இவருக்கு ஏதோ ஒரு தேவை. அந்த நேரத்தில் ஒரு குவளை பால் வந்தது. ஒரு குவளையில் பால் வந்தது. சபையில 70 பேர் இருக்கிறார்கள். சபையில இருக்கக்கூடிய தோழர்கள் 70 பேர்கள். ஆனால் குடிப்பதற்கு பால் வந்ததோ ஒரே ஒரு கப்பு, ஒரே ஒரு குவளையில் பால் வந்தது. பால் வந்த உடனேயே அபூ ஹுரைரா நினைத்தார்கள், நமக்குத்தான் பெருமானார் தருவார்கள் என்று ஆவலோடு எதிர்பார்த்த நேரத்திலே அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அருகில் இருந்த தோழருக்கு கொடுத்து குடியுங்கள் என்று சொன்னார்கள். 70 பேரும் குடித்து 71வது நபராக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கைக்கு கிடைக்கிறது. ஒரே ஒரு குவளை, ஒரே ஒரு குவளை பால் 70 பேரும் குடித்ததற்கு பின்னால் 71வது நபராக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கைக்கு கிடைத்த உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், அபூ ஹுரைரா குடியுங்கள். குடித்தார்கள், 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 குடித்துக் கொண்டே இருந்தார்கள். பசி தாகம் இரண்டும் தீரும் வரை குடித்தார்கள். குடித்து விட்டு போதும் யா ரசூலல்லாஹ், எனக்கு வயிறு நிரம்பி விட்டது போதும் என்று சொன்ன பிறகு அப்பொழுதும் அந்த ஒரு கோலையில் பால் மீதம் இருந்தது என்று வரலாற்றிலே சொல்வார்கள். என்ன காரணம்? 70 பேருக்கு பால் கொண்டு வந்து 70 பேர் குடித்தார்கள் என்றல்ல, 70 பேர் இருந்தார்கள், 70 பேருக்குமான பால் அங்கே வந்தது என்றல்ல. ஆனால் 70 பேர்கள் இருந்தார்கள், 70 பேர் குடிக்கும் அளவிற்கான பால் ஒரே ஒரு குவளையில் மட்டும் வந்தது. அதுதான் பரக்கத்து, அதுதான் பரக்கத்து. 70 பேர் கொடுப்பதற்காக வேண்டி யாரோ ஒருவர் 70 பேருக்குமான பாலை கொண்டு வந்து கொடுத்தார்கள், 70 பேரும் குடித்தார்கள் என்றல்ல, 70 பேருக்குமான பால் ஒரே ஒரு குவளையில் இருந்ததுதான் அல்லாஹ்வுடைய பரக்கத் அங்கே இருந்தது என்று வரலாற்றிலே சொல்வார்கள். அது மட்டுமல்ல, ஒரு முறை இதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு 4-5 பேரித்த பழங்களை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்து, யா ரசூலுல்லாஹ் எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையிலே கொடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள், துஆ செய்வார்கள். பேரித்தம்பழம் கொடுத்த உடனேயே அந்த பேரித்தம்பழம் பரக்கத்துக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்து துஆ செய்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கொடுத்து விட்டு சொன்னார்கள், இப்ப இந்த நான் வந்து ஓதி தந்திருக்கனா இல்லையா, இந்த பழங்களை நீ திறந்து பார்க்க கூடாது. உனக்கு எப்போதெல்லாம் பசி எடுக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் நீ பேரித்தம்பழம் சாப்பிட வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அப்பொழுதெல்லாம் கையை மட்டும் விட்டு எடுத்து உனக்கு தேவையான பழங்களை எடுத்து சாப்பிட்டுக்கொள், ஆனால் திறந்து மட்டும் பார்த்து விடாதே என்று சொன்னார்கள். திறந்து மட்டும் பார்த்து விடாதே. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று அவர் திறந்து மட்டும் பார்க்கவில்லை, தேவையான பொழுது எடுத்து மட்டும் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார்கள். எப்படி சொல்கின்றார்கள் என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துக்கு பின்னால் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி, அவர்களுடைய ஆட்சியிலும் அந்த பழம் அப்படியே இருந்தது. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி வந்தது, அப்பொழுதும் அதே பழம் அப்படியே இருந்தது. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் வந்தது. அவருடைய ஆட்சி முடிக்கும் நேரத்தில் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி காலம் வரை இருந்த அந்த பழம் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்பொழுது ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்களோ மக்களுக்கு மத்தியிலே கவலை ஏற்பட்டது. ஆனால் மக்களுக்கு என்னவோ ஒரே ஒரு கவலை தான், மக்களுக்கு என்னவோ ஒரே ஒரு கவலை தான். என்ன கவலை? சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற கவலை இருந்தது. ஆனால் எனக்கோ இரண்டு கவலை இருந்தது, எனக்கோ இரண்டு கவலை இருந்தது. ஒன்று, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறந்து விட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற கவலை ஒன்று. மற்றொன்று, எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து பேரித்தங்கனிகளை தந்தார்கள் அல்லவா, அந்த பையை நான் இடுப்பிலே சொருகி வைத்திருந்தேன். இடுப்பிலே சொருகி வைத்திருந்த அந்த பை எப்படியோ என்னை விட்டு மறைந்து விட்டது, காணாமல் போய்விட்டது. எனக்கு இரண்டு விதமான கவலைகளை தந்தது என்று சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதாக வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4-5 பேரித்தம்பழம் தானே ஓதி கொடுத்தார்கள். எத்தனை ஆண்டுகள்? கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள். வரலாற்றை சொல்வார்கள், 22 ஆண்டுகள் 4-5 பேரித்தம்பழத்தினுடைய பரக்கத்து 22 வருடங்கள் சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் அதுதான் பரக்கத்தை தவிர 22 வருடங்களுக்குமான பொருளாதாரத்தை முன்வைத்து அதை பிரார்த்தனை செய்து நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது பரக்கத்தல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்து இதுதான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களிலே பரக்கத்துக்காக வேண்டி வேண்டிக் கொள்ளுங்கள், பரக்கத்து என்றால் இதுதான் என்று நமக்கு கற்றுத் தருவார்கள்.
ஒரு முறை ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது, ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார்கள். ஒழு நேரத்திலே தண்ணி எடுத்து கொடுப்பதை, கடை வீதிக்கு போய் விட்டு வருவதை, வீட்டு வேலைகளை செய்வது, இது மாதிரியான எல்லா காரியங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னாலும் வீட்டு வேலைக்காக வேண்டி அவர்களை பயன்படுத்தி வைத்திருந்தார்கள். அப்படி சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு முறை கேட்டார்கள், நீங்கள் ஏதாவது என்னிடத்தில் கேளுங்கள் என்று. இப்படி ஏதாவது கேட்பது வழக்கம். இப்படி ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சேவையை பாராட்டி ஒரு துஆ செய்தார்கள். சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சேவையை பாராட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். என்ன துஆ தெரியுமா? அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ உம்ரிஹி, அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ வலதிஹி, அல்லாஹும்ம பாரிக் லஹு வ வலதிஹி வ மாலிஹி வ வலதிஹி. மூன்று துஆ செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மூன்று துஆ செய்தார்கள். ஒன்று, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆயுளில் பரக்கத்தை கொடு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பிள்ளைகளில் பரக்கத்தை கொடு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பொருளாதாரத்திலே பரக்கத்தை கொடு என்று மூன்று துஆ செய்தார்கள். அந்த பரக்கத்து எந்த அளவிற்கு உயர்ந்தது என்று பார்த்தால், எத்தனையோ சஹாபாக்கள் இறந்து விட்டதற்கு பின்னால் கடைசியாக 2 3 சஹாபாக்கள் தான் இருந்தார்கள். கடைசியாக இறந்து போன சஹாபாக்களில் ஒருவர் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கிட்டத்தட்ட 140 அல்லது 120 என்றும் சொல்வார்கள். 120 ஆண்டுகள் உயிரோடு வாழ்ந்தார்கள் என்று சொல்வார்கள். அவருடைய பிள்ளைகள் கிட்டத்தட்ட 140 பேர் பேர பிள்ளைகள் மட்டும். அவருடைய பேர குழந்தைகள் 140 பேர்கள் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது ஹயாத்தாக இருந்தார்கள் என்று சொல்வார்கள். 140 பேர குழந்தைகளை கண்கூடாக பார்த்துவிட்டு அவர்கள் வஃபாத்தானார்கள். அவர்களுடைய பொருளாதாரத்துக்காக துவா செய்தார்கள் அல்லவா? அவர்களுடைய பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது நம்மெல்லாம் ஒரு கிராம் தங்க வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கடையில் போய் வாங்குறதுக்கு முழியோ முழியோ முழி முழிப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு தங்கத்தினுடைய விலை உயர்வாக இருக்கிறது, வாங்குவதற்கு நம்ம சிரமப்படுவோம். ஆனால் அவர்கள் வீட்டு தேவைக்காக வேண்டி, செலவுக்காக வேண்டி அவருடைய தங்க சுரங்கம் ஒன்று இருந்ததாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவினால் தங்க சுரங்கத்தில் கோடாரியை எடுத்து சென்று வெட்டி எடுத்து வந்து வீட்டு தேவைகளுக்காக வேண்டி பயன்படுத்துவார்கள். நம்மளால முடியுமா? வீட்டு தேவைகளுக்காக வேண்டி சுரங்கத்திலிருந்து கோடாரியை கொண்டு வெட்டி எடுத்து வந்து வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்திய ஒரே ஒரு சஹாபி சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்று வரலாற்றில் எழுதுவார்கள். அந்த அளவிற்கு அவருடைய வாழ்க்கையிலே பரக்கத் இருந்தது. அவருடைய வாழ்க்கையிலே பரக்கத் இருந்தது. காரணம், அவர்களுக்கு தக்குவாவும் இருந்தது. தக்குவா இருந்தது என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக பரக்கத் ஒருபோதும் அவர்களை விட்டு நீங்காது. இன்றைக்கு நம்மெல்லாம் பார்த்தோம்னா தக்குவாவா இருக்கு. அது வியாபாரியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எப்படிங்க இந்த காலத்தில் முடியும்? எப்படிங்க பொய் சொல்லாமல் வியாபாரம் பண்ண முடியும்? எப்படிங்க இன்றைக்கு 4 காசு பார்க்கணும்னு சொன்னால் ஏதாவது ஒன்று சொல்லித்தானே அதை லாபத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடுறோம். ஒரு வியாபாரத்தில் அப்படி இப்படின்னு சொல்லித்தாங்க வியாபாரம் பண்ண முடியும். கடை வாடகை கட்டணும், கவர்மெண்ட்டுக்கு அவ்வளவு கட்டணும், கடைக்கு இவ்வளவு கட்டணும், வேலைக்கு ஆள் வச்சிருக்கேன் அவ்வளவு கொடுக்கணும், இப்படி என்றெல்லாம் கதையை கட்டி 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 கடைசியில் என்ன செஞ்சிட்டோம்? கல்லா கட்டுவதற்கு பதிலாக பரக்கத்தை இழந்து என்ன செய்யறோம்? நம்முடைய செலவில் பார்ப்பதற்கு அதிகமாக தெரியும், பார்ப்பதற்கு நம்முடைய சம்பாத்தியங்கள் அதிகமாக தெரியும், பொருளாதாரத்திலே அபிவிருத்தி தெரியும். ஆனால் அதுவெல்லாம் அபிவிருத்தியே அல்ல. நமக்கு அபிவிருத்தி என்பது குறைந்த வருமானம், நிறைந்த சேவைகளை தரக்கூடியது, செலவீனங்கள் இல்லாத சேவைகளை தரக்கூடிய பொருளாதாரம் தான் சிறந்தது, பரக்கத்தானது என்பதை சொல்லிக்காட்டும் முகமாக இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள். நஜரான் பகுதியிலிருந்து ஒரு 400 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள். 400 பேர், 4 பேர் அல்ல, 40 பேர் அல்ல, 400 பேர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி ஒரு மிகப்பெரிய குழு அங்கிருந்து வருகிறது. அவர்களுக்கு ஏதாவது உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும். எப்படி உணவு ஏற்பாடு செய்வது என்று ஆலோசித்த பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து பெருமானார் சொன்னார்கள், உமரே, நஜரானிலிருந்து 400 பேர் வர்றாங்க, என்ன செய்வீங்களே தெரியாது, 400 பேருக்கு உணவு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மொழியோடு முழிக்கிறாங்க. ஒரு 4 பேர்னா சமாளிச்சிடலாம், 400 பேருக்கு நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு ஒரு மொழி பிதுங்கியவர்களாக யோசனை பண்ணிட்டு இருக்க போகும்போது அபூபக்கர் சித்திக் இல்லாதனான்னு சொன்னாங்களாம். சொன்னது ரசூலுல்லாஹ், சொன்னது வேற யார், நானோ நீங்களோ அல்ல, சொன்னது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சமிஅனா வ அதானா, நம்ம கேட்டோம் கட்டுப்பட்டோம். சமிஅனா வ அதானா, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா அது கட்டுப்பட்டுறணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களா இல்லையா, அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதற்கான பரக்கத்தை அல்லாஹ் என்ன செய்வான், தருவான். நீங்க சாப்பாடை மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே வேக வேகமாக என்ன உமர் இல்லாத சொன்னா, யாரை சொல்லலாம், நான் 400 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்றேன் அப்படின்னு போயிட்டாங்க. போனவங்க ஒரே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல பேரிச்சம்பழம் இருந்துச்சான். அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து ஒன்றுமே செய்யலையா, வந்த 400 பேருக்கும் அவளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு தேவையான அந்த பழத்தை கொடுத்து கொண்டே இருந்தாங்களாம். கொடுத்து முடிக்கும் வரை அப்படியே இருந்தது என்று உமர் அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே வேலை செய்த ஒரு மனிதர் அவர் சொல்லுகின்றார், எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 400 பேருக்கும் நீங்கள் உணவு கொடுங்கள் என்று சொன்னார்களோ அதிலிருந்து அவர்கள் கடைசி நபர் 400 நபர் சாப்பிட்டு முடிக்கும் வரை அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கூட குறையவில்லை, அல்ல அல்ல வந்து கொண்டே இருந்தது, நான் கண்கூடாக கண்டு கொண்டிருந்தேன் என்று அவர்களிடத்தில் வேலை செய்த ஒரு வேலைக்காரர் சொன்னார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் அதுக்கு நம்ம கட்டுப்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கான கூலி பரக்கத்தாக கிடைக்கும் என்பதை சஹாபாக்களும் விளங்கினார்கள். சையதுனா உமர் அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கண்கூடாக கண்டார்கள். இது மாதிரி எத்தனையோ விதமான செயல்பாடுகள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழி என்னவோ அதை நாம் எடுத்து நடக்க வேண்டும். இன்றைக்கு சின்ன சிறிய விஷயங்களை கூட நாம் எடுத்து நடப்பதில்லை. பிஸ்மில்லா சொல்லிட்டு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சோம்னா அந்த காரியத்தை நிச்சயமாக பரக்கத்து இருக்கு. நம்ம சாப்பிட்றோமா இல்லையா, அந்த சாப்பாட்டுக்கு முன்னால் என்ன சொல்றோம்? பிஸ்மில்லான்னு சொல்றோம். பிஸ்மில்லா வாயிலா பரக்கத்தில்லா அப்படின்னு சேர்த்துக்கிறோம். இப்படி சொல்லி சாப்பிடும் பொழுது அந்த சாப்பாடு நமக்கு முழுமையாக கிடைக்கிறது. அந்த சாப்பாட்டுடைய பரக்கத்து நமக்கு முழுமையாக நம்முடைய உடலுக்கு சென்றடைகிறது. நம்ம வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போகும்போது என்ன சொல்லி சலான் சொல்லிட்டு போகணும். யாரும் சலான் சொல்றதே இல்லை. வீட்டில் யார் இருந்தாலும் சலான் சொல்றது இல்லை, யாரும் இல்லைனாலும் சலான் சொல்றது இல்லை. யாராவது இருந்தாங்கன்னு சொன்னாலும் சலான் சொல்லணும், யாரும் இல்லைன்னாலும் சலான் சொல்லணும். அதே மாதிரி வீட்டுக்கு போகும்போது திறக்க போகும்போது பிஸ்மில்லா சொல்லி யாரும் திறப்பதில்லை. சும்மா ஏதோ போகிறோம், வீட்டில் யாராவது இருந்தாலும் பெல் அடிச்சுட்டு உள்ளே போயிடுறோம் அப்படின்லாம் இல்லை. வீட்டுக்கு போகும்போது சலான் சொல்லிட்டு போகணும். ஒரு வாகனத்தை எடுக்கும் பொழுது சாவி போட்டு பிஸ்மில்லா சொல்லி எடுங்க, உங்களுக்கு அன்றைக்கு பறக்கத்தை பெட்ரோல் செலவெல்லாம் ஓடும். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் இங்கிருந்து ஒரு பகுதிக்கு போயிட்டு வரணும்னா 1 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுதுன்னு சொல்ற கவலைப்படுறோம்னு சொன்னால் நம்ம பிஸ்மில்லா சொல்லி எதையுமே செய்யறதில்லை. பிஸ்மில்லா சொல்லி மட்டுமல்ல, அது தக்குவாவோடு நம்பிக்கையோடு இருக்கும். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நம்ம துவங்குறோம், அதுக்கு நிச்சயமாக அதுக்கு பிரயோஜனம் இருக்குன்னு நம்பிக்கை கொண்டோம்னு நிச்சயமாக கிடைக்கும். சையதுனா அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு பரக்கத்து வேண்டுமா, உங்களுடைய பொருளாதாரத்தை பரக்கத்து கிடைக்கணுமா, உங்களுடைய வீடுகளில் பரக்கத்து கிடைக்கணுமா, இந்த மூன்று செய்யுங்கன்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க பொதுவாக பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஒரு சபையில பெரியவங்க சொன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா சின்னவங்களாம் என்ன செய்யணும், கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா வயது முதிர்ந்தவர்கள், அவர்களுடைய துவாவை நம்ம பெறணும். அவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்க மரியாதை கொடுக்கணும். அதே மாதிரி நீங்க எப்பொழுதெல்லாம் துவா செய்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுடைய பெற்றோருக்காக, அவர்கள் ஹயாத்தாக இருந்தாலும் சரி ஹயாத்தாக இல்லை என்றாலும் சரி, அவர்களுக்காக துவா செய்து கொண்டே இருக்கணும்.
பெற்றோர்களுக்கு துவா செய்து எந்த துவாவாக இருந்தாலும் சரி அத்தனை துவாக்களிலும் பெற்றோருக்காக வேண்டி ஒரு பங்களிப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவது, நீங்கள் பஜ்ரு தொழுதுட்டு தூங்கிடக்கூடாது. இன்றைக்கு நம்ம பஜ்ரே தொழுறதில்லை. நீங்கள் பஜ்ரு தொழுறதோட தூங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, நாங்கள் பஜ்ரு தொழுகாம தூங்கலாம் தானே நிறைய பேர் என்றீங்க. அப்படிலாம் கிடையாது. பஜ்ரு தொழுதுட்டு தூங்கக்கூடாது. அதுக்காக வேண்டி பஜ்ரு தொழாமல் தூங்கிடலாம், ஆலிமிசா பஜ்ரு கொடுத்தா தூங்குறான்னு சொல்லியிருக்காருலாம் சொல்லிடாதீங்க. பஜ்ரு தொழுகாமல் தூங்குனா அதுக்கு வேற. ஆனால் பஜ்ரு தொழுவிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்கள் வீட்டில் பரக்கத்தே இல்லாமல் போயிருமா. சரி, நான் கௌசுல் ஆலம் முஹீத்தின் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு மனுஷனை வேக வேகமாக வந்து பெரியவங்களை, நான் எனக்கு எங்கள் வீட்டில் பரக்கத்தே இருக்க மாட்டேது, எதை தொட்டாலும் பரக்கத்தே இல்லாமல் இருக்கு, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டார். உடனே சரி, நான் முஹீத்தின் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களாம், நீ தொழுறியா முதல்ல? 5 நேரம் கரெக்டாக தொழுவேன், நம்ம ஜமாத்தை விடுறதே இல்லை. அப்படியா அப்படின்னு சொன்னால் உன் வீட்டில் ஒரு திரையை போட்டுருன்னு சொன்னாங்களாம். உன் வீட்டுக்கு முன்னால் ஒரு திரையை போட்டுரு. திரையை போட்டு வந்து சொன்னாரா, பெரியவங்களே நீங்கள் சொன்ன மாதிரி நான் வீட்டுக்கு முன்னால் திரையை போட்டேன், எனக்கு பரக்கத்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுன்னு சொல்லிட்டு சொன்னாரா. என்ன காரணம்? நான் தொழுகிறேன், நான் தொழுகிறதுக்கும் திரையை போடுறதுக்கும் என்ன வித்தியாசம், என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும் பொழுது கௌசுல் ஆலம் முஹீத்தின் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, நீ தொழுகிறப்பா, நீ தொழுவிட்டு வீட்டுக்குள்ள போயிடுவ, ஆனால் உன்னுடைய வீட்டினுடைய பார்வை எத்தனை பேர் தொழுகை இல்லாதவர்கள் உன்னுடைய வீட்டை கடந்து செல்வார்களோ, உன்னுடைய வீட்டை கடந்து செல்லக்கூடியவர்கள் உன்னுடைய வீட்டின் பார்வையில் அவர்களுடைய பார்வை பட்டது என்று சொன்னால் உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பரக்கத்துகளும் காணாமல் போய்விடும். அதனால் நீ எவ்வளவுதான் தொழுதாலும் உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பரக்கத்து இல்லாமல் போய்விடும். எனவே உன்னுடைய வீட்டிற்கு முன்னால் ஒரு திரையிட்டுக்கொள், அப்பொழுது தொழுகை இல்லாதவருடைய பார்வை உன்னுடைய வீட்டிற்கு மேல் படாது, உன்னுடைய வீட்டிலே பரக்கத்து கொட்டோ என்று கொட்டும் என்று சொன்னார்கள். அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வியாபாரத்தில், நம்முடைய பொருளாதாரத்தில், நம்முடைய வீடுகளில், நம்முடைய பிள்ளைகளில், எல்லா விஷயங்களையும் நமக்கு பரக்கத்து வேண்டுமையானால் அல்லாஹ் தாலா சொல்வதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்ததை போன்று எப்படியெல்லாம் சொன்னார்களோ, தக்குவாவோடு வாழ சொன்னார்களோ, ஏதோ நேர்மையாக வாழ சொன்னார்களோ, இதே மாதிரி நம்முடைய வீடுகளில் பரக்கத்து வேண்டுமையானால் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி தொழுகையை பேணி நம்முடைய பொருளாதாரத்தை பரக்கத்தை பேணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துவாவை இந்த ரஜபுடைய மாதத்திலேயும் ஷாபானுடைய மாதத்திலேயும் அதிகமாக ஓதும்படி சொன்னார்களோ, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் என்ற துவாவை அதிகம் அதிகமாக ஓதக்கூடியவர்களாகவும் ரமலான் மாதத்தை அடையக்கூடிய நல்ல மக்களாகவும் நானும் உங்களும் நீங்களும் ஆக வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று கேட்டு என் வார்த்தைகளை நிறைக்கின்றேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.